ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா vettaiyan படத்தோட ஒரு மாஸ் அப்டேட் வெளியே இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ கோலிவுட்டாக இருந்தாலும் சரி, சோஷியல் மீடியாவாக இருந்தாலும் சரி, சில படங்களோட டாபிக்ஸ் அதிகமாக பேசப்பட்டுட்டு வருது. அதில் சூப்பர் ஸ்டாரோட vettaiyan படமும் மிகப்பெரிய டாக்காக மாறிட்டு வருது. ரஜினி, அமிதாப் பச்சன் பல வருஷத்துக்கு அப்புறமா சேர்ந்து நடிக்கிறதாலையும், முதன்முறையாக டிஜே ஞானவேல் இயக்கத்தில் ரஜினி நடிக்கிறதாலையும், ஜெயிலர் வெற்றிக்கு அப்புறமா தலைவரோட படம்னு இப்படி பல காரணங்களால் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்குது. இந்நிலையில் சமீபத்தில் இந்த படம் அக்டோபரில் ரிலீஸ் ஆகும்னு படக்குழு அறிவித்ததுலேருந்து இந்த படத்தோட பல சுவாரஸ்ய தகவல்களும் வெளியாகிட்டு இருக்கு. அந்த வகையில் நடிகர் ஃபகத் ஃபாசில் இந்த படத்தில் ஒரு காமெடி ரோலில் ப்ளே பண்ணியிருக்கிறதா அவரே ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். அதை தொடர்ந்து vettaiyan படத்தோட இன்னொரு சுவாரஸ்ய தகவலும் இப்போ வெளியாயிருக்கு. அதாவது சில வருஷங்களாகவே சூப்பர் ஸ்டார் நடிப்பில் வெளியாகக்கூடிய படங்கள் பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ பாட்டுன்னு எதுவுமே இருக்காது. கேஷுவலாக அவரோட என்ட்ரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ரஜினியோட பாட்ஷா, முத்து, படையப்பா, அருணாச்சலம்னு சில வருஷங்களுக்கு முன்னாடி வெளியான எல்லா படங்கள்லையுமே சூப்பர் ஸ்டாரோட இன்ட்ரோ சாங் இருக்கும். அதுவும் செம ஹிட் ஆகிடும். அந்த இன்ட்ரோ சாங்கை கேட்ட ரசிகர்களும் தேட்டரில் போடுற ஆட்டம் இருக்க வேறு லெவலாக இருக்கும். இப்போது அதே மாதிரியான ஒரு இன்ட்ரோ சாங் vettaiyan படத்துலையும் இடம்பெற போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த பாட்டுக்கான படப்பிடிப்பு வரக்கூடிய இருபத்தஞ்சாம் தேதி துவங்க இருப்பதாகவும் இதுக்கான பிரம்மாண்ட செட்டும் போடப்பட்டிருக்கிறதாகவும் கூறப்படுது. இந்த பாடலுக்கு தினேஷ் மாஸ்டர் நடன இயக்குநராக பணியாற்ற இருக்கிற நிலையில் பல்வேறு நடன கலைஞர்களும் இதில் பங்கேற்க இருக்கிறதா கூறப்படுது. ஸோ இந்த இன்ட்ரோ சாங் கண்டிப்பாக ரஜினி ரசிகர்களுக்கு ஒரு தரமான விருந்தாக அமையுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.